Hi friends, இந்த வீடியோவில் eggrice எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுலபமாக ஹோம்மேடாக eggrice எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். சூப்பராக இருந்தது. நல்லா பொன்னிறமாக சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு வேக வச்ச கேரட் பீன்ஸ் அடுத்தது நல்லா பாருங்க. நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்க வேண்டியதான். இதோட மெயின் இந்த முட்டை தாங்க. இங்கே பாருங்க, தேவையான முட்டை போட்டாச்சு. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் முட்டை வச்சு போட்டுருக்கோம். உங்களுக்கு தேவையான எப்படி வதக்குறதா முட்டை வச்சாச்சுங்க. இந்த எக் ரைஸுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றது பார்த்துடலாம் வாங்க. கறி மசாலா 100 கிராமு, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரட்டு 200 கிராமு, பெரிய வெங்காயம் 400 கிராமு, தேவையான அளவு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது புதினா தேவையான அளவு, பீன்ஸும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வந்து முட்டை தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ சமைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு 12 இல்லைன்னா ஒரு 13 முட்டை எடுத்துருக்கோம். சாப்பாட்டுக்கு உல வச்சாச்சு. நாங்கள் இன்றைக்கி எங்களுக்கு ஒரு 5 பேர்த்துக்கு தேவையான அளவு சமைக்க போகிறோம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எக் ரைஸுக்கு கேரட்டு பீன்ஸை வேக வைக்கணும். வாங்க வச்சுக்கலாம். கேரட் பீன்ஸ் வெந்துடுச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் எப்பயுமே சாப்பாடு குக்கரில் விட இந்த மாதிரி வடிச்சுக்கோங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. அடுத்தது இந்த ரெசிபிக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எண்ணெய் கொஞ்சம் பத்தலை, நாங்கள் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்.
இது பத்தாது, திரும்ப ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
நீங்கள் இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக போட்டால் தான் அப்போ சாப்பிட முடியும். டேரெக்டாக இஞ்சி பூண்டை இந்த எண்ணெயில் டேரெக்டாக தாளிக்க வேண்டியதாங்க. நம்ம வெட்டி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவும் போடுறோம்.
ஆனியன்.
ஒன் ஹவர் அந்த முட்டை இருந்து
மல்லித்தழை, புதினா. அடுத்தது வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் மல்லித்தழை, புதினா போட்டு நல்லா வறுக்கணுங்க,
வதக்கணும்.
வதக்கணும்.
நல்லா.
அடுத்தது வேக வச்ச கேரட்டு.
வேக வச்ச கேரட்டு, பீன்ஸு. அடுத்தது
பாப்பா இந்த தூளுப்பு.
அடுத்தது தேவையான அளவு உப்பு போட போகிறோம்.
உப்பு அப்புறம் வச்சுக்கணும்.
சரி, எடுத்து அடுத்தது கறி மசாலா பாருங்கள், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு கொட்டிக்க வேண்டியதுதான்.
ஓடு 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 ஓடு. அப்பாடா, தாத்தா ரெண்டு உப்பு போயிருப்பா, இன்னும் போட்டுருமா?
அடுத்தது முக்கியமாக இந்த ரெசிபியோட மெயினு இந்த முட்டை தாங்க. உடச்சி ஊற்ற போகிறோம். இதை பாருங்கள், முட்டையில் ஏகப்படியான சத்துக்கள் இருக்குதுங்க. விட்டமின்ஸில் ஏபிசிடியிலிருந்து எல்லாமே இதில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்க வேண்டிய ஒரு சத்தான பொருள் முட்டை தாங்க.
வச்சுக்க வச்சு இங்கே வச்சுக்க.
இதில் இருக்கிற சக்தி வேறு எதில் இருக்காது.
போதும் போதும். எத்தனை முட்டை போட்டுருக்குது?
விலையும் ரொம்ப கம்மி. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வாரம் 2 தடவை கொடுங்க, தப்பே இல்லை.
10 10 1 2 எடு.
இங்கே பாருங்கள், தேவையான முட்டையை போட்டாச்சு.
தேவையான உப்பு.
இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் முட்டையை உடச்சி போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ பண்ணணுன்றது நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் முட்டை.
வா வா வா, வா.
அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு. இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிள் தாங்க. வீட்டில் மதியம் சாப்பாடு மீதம் இருந்துச்சுன்னா நைட்டில் இந்த மாதிரி ஈஸியாக சமைச்சிக்கலாங்க.
இப்படி வதக்குறாரு பாருங்க, இந்த மாதிரி தான் வதக்கணும்.
நல்லா பொன்னிறமாக வறுத்து முட்டை மாதிரி மேலே வரணும்.
நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. இப்படி கலர் சேஞ்ச் ஆகணும். முட்டை இன்னும் வந்து வேகலை, வேகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா முட்டை வெந்துருச்சுங்க.
சாப்பாடு
ரெசிபி அருமையாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
தமிழே
5 பேர்த்துக்கு சாப்பிட்றதுனால ஒட்டுக்கா போட்டு கிளற முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி சாப்பாட்டை ஒரு பெரிய
வாங்க.
இதில் மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சாப்பாட்டையும் இந்த எக்கையும் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான்.
என்ன
கடையில் பண்ணுற மாதிரி தான் ஆஸ் யூஷுவல். இது 5 பேர்த்துக்கு சாப்பிட்ற மாதிரி நாங்கள் சமைச்சிருக்கோம்.
கொஞ்சம் ஆறணும், ஆற வைக்கணும். கொஞ்சம் நேரம் ஆறணும்.
சாப்பாடு கொஞ்சம் ஆறணுங்க, வெயிட் பண்ணலாம். அவ்வளோதாங்க. அந்த நம்ம சமைச்சு வச்சிருந்த எக்கை போட்டு சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் பெரிய வேலை. 5-6 பேர்த்துக்கு சமைக்கணும்னா இந்த மாதிரி பக்குவமாக செய்யணும். பாருங்கள், சாப்பாடு கொஞ்சம் ஆறுன மாதிரி பண்ணோம்னா லேட் ஆயிரும்னு சொல்லி நாங்கள் இப்போயே போட்டுட்டோம். இதுக்கு தான் நாங்கள் எண்ணெய் ஊற்றணும், எண்ணெய் பத்தாதுன்றதுனால. நீங்கள் சமைக்கும் போதே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த எக்கில் நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா பத்தும்.
காலையில் கீழே தாத்தா கிட்ட படுத்துங்க.
Egg rice recipe ready ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Egg rice ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு. Egg rice ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் என்ன பிரமாதமாக வந்திருக்குன்னு. வா.
அருமையாக இருக்குதுங்க சாப்பாடு, செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு சிம்பிள் ரெசிபிங்க. ஓகேங்களா? நாங்கள் பெரிய விஷயமே பண்ணல. ஒரு 5 பேர்த்துக்கு சமைக்கணும்னா ஒரு குழம்போ ஒரு ரசமோ பொரியலோ வைக்கணும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் முட்டையை கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி eggrice சாப்பிட்ணுன்னு நினச்சோம்னா மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப கொடுக்கலாம், ஃபேவரட் ஃபுட்டாகவே அவங்களுக்கு இருக்கும். லஞ்சுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு லஞ்சாக நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள் என்ன அருமையாக வந்திருக்கு.
தயிர் குடிக்கல.